பசும்பொன் தேவர் திருமகனாரின் குடும்ப பரம்பரை. ஆதி சிறை மீட்ட தேவருக்கு அந்த ஊர் கீழாமணதி. அங்கிருந்து கிபி பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பசும்பொன் என்ற தவசிக்குறிச்சிக்கு வந்தனர். கிழக்கு வீட்டில் குடியேறினார். அந்த கொஞ்ச நாளிலேயே அவருடைய துணிச்சலும் வீரமும் அக்கப்பக்கத்தில் இருந்த ஊரார்களுக்கு பரவ ஆரம்பித்தது. ஆதிசிறை மீட்ட தேவரை பற்றி நல்ல செய்திகள் ஒருவர் காதில் விழுந்தன. அவர் பெயர் கருப்பண தேவர். ராமநாதபுரம் அரசருக்கு சொந்தமாக இருந்த கமுதி கோட்டையில் காவலராக இருந்தார். தன் மகளுக்கு ஆதிசிறை மீட்ட தேவர் தான் பொருத்தமான மாப்பிள்ளை என்று முடிவு செய்தார். கருப்பாயி என்ற பூர்ணம்மாளுக்கும் ஆதிசிறை மீட்ட தேவருக்கும் திருமணம் நடந்தது. அந்த தம்பதியருக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தார்கள். சிறை மீட்ட தேவர், நாகலிங்க தேவர், ஆதி முத்துராமலிங்க தேவர், நவநீத கிருஷ்ணதேவர் என்று அழைக்கப்பட்ட அந்த நால்வரில் ஆதி முத்துராமலிங்க தேவர் கொஞ்சம் தனித்துவம் மிக்கவராக இருந்தார். பார்ப்பதற்கு முரட்டுத்தனமான தோற்றம் கொண்டிருந்தாலும் மிகுந்த இரக்க சுபாவம் உள்ளவர். இளம் வயதிலேயே புராண இதிகாச கதைகளில் கணிதத்திலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். இவர் காலத்தில்தான் கிழக்கு வீட்டில் செல்வம் கொழிக்க ஆரம்பித்தது. ஆதி முத்துராமலிங்க தேவர் வழக்குகளை தீர்த்து வைப்பதில் வல்லவர். அந்த சமயத்தில் ராமநாதபுரத்தை ஆட்சி செய்தவர் துரைராஜா என்ற முத்துராமலிங்க சேதுபதி. அவர் ஆதி முத்துராமலிங்க தேவரை பற்றி கேள்விப்பட்டார். அவரை சந்திக்க விரும்பினார். ஆதி முத்துராமலிங்க தேவரை பார்த்ததுமே ராமநாதபுரம் அரசருக்கு பிடித்து போய்விட்டது. என்ன ஒரு தோற்றம், கம்பீரம், அழகு, அதையும் தாண்டி ஆளை அடித்து போடும் அறிவு. அன்றிலிருந்து சேதுபதி அரசருக்கு மிகவும் நெருக்கமானவராக மாறிப்போனார் ஆதி முத்துராமலிங்க தேவர். நட்பின் காரணமாக கிழக்கு வீடு வளம் பெற ஆரம்பித்தது. பசும்பொன் கிராமத்தை சேர்ந்தவர் முனியாண்டி தேவர். அவருடைய சகோதரி அருளாயை திருமணம் செய்து கொண்டார் ஆதி முத்துராமலிங்க தேவர். அவர்களுக்கு சீதையம்மாள், ருக்குமணியம்மாள் என்ற இரண்டு பெண் குழந்தைகளும் வெள்ளைச்சாமி தேவர் என்கிற சிறைமீட்ட தேவர் என்ற ஆண் குழந்தையும் பிறந்தனர். ஆதி முத்துராமலிங்க தேவர் ஒரு அனாதையை குழந்தையை எடுத்து வளர்த்தார். அந்த குழந்தை தேவர் இனத்தை சேர்ந்தது அல்ல, வேளாளர் பிரிவை சேர்ந்தது. குழந்தைசாமி என்கிற வைத்தியம் பிள்ளை என்று அழைக்கப்பட்டது. வெள்ளைச்சாமி தேவர் காலத்தில் அவர் பரம்பரை பொருளாதாரத்தில் மிகவும் உயர்ந்த நிலையை அடைந்தது. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டரை கிராமங்கள் அந்த குடும்பத்துக்கு சொந்தமாக இருந்தன. வெள்ளச்சாமி தேவர் என்கிற சிறைமீட்ட தேவர் அவருடைய தாய் மாமனார் முனியாண்டி தேவர் மகள் பொன்னம்மாளை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு மீனாம்பிகை என்ற பெண் குழந்தையும் உக்கிரப்பாண்டி தேவர் என்ற ஆண் குழந்தையும் பிறந்தனர். காலமெல்ல நகர்ந்து வெள்ளச்சாமி தேவர் பெரும் செல்வந்தரானார். அதாவது முப்பத்தி இரண்டரை கிராம அகில்தா என்ற சிறப்பை பெற்று விளங்கியது. அதனை முழுமையாக செயல்படுத்தும் திறமை உடையவராய் உக்கிரப்பாண்டி தேவர் செயல்பட முடியவில்லை. எனவே ஆதி முத்துராமலிங்க தேவர் சொந்த பிள்ளையாக வளர்த்து வந்த வைத்தியம் பிள்ளையை அவர்களுக்கு உதவியாளராக நியமித்தார்.
உக்கிரபாண்டித்தேவர் தனது அத்தை ராணியம்மாளின் மகளான இந்திராணியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆவணி திங்கள் பதினாறாம் நாள் அரசர்களின் வீட்டு திருமணம் போல் வெகு சிறப்பாக நடந்தது. அழகிலும் அறிவிலும் அடுத்தவரை உபசரிக்கும் பண்பிலும் சிறந்தவராகவும் பெண்களின் அரசியாகவும் இந்திராணி அம்மையார் திகழ்ந்தார். இருவருக்கும் ஜூலை இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் அன்று ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஜானகி என பெயரிட்டார்கள். பெயரிட்ட நாளன்று திருவிழா போல் அந்த நாளை கொண்டாடினார்கள். குழந்தை ஜானகி வருகையால் உற்றார் உறவினர் எல்லோரும் சந்தோஷ கடலில் மூழ்கினார்கள். ஐந்தாம் மாதம் முடிவின் தருவாயில் குழந்தை ஜானகிக்கு விஷக்காய்ச்சல் வந்து இறந்து போனது. உக்கிரபாண்டித்தேவரும் இந்திராணி அம்மையாரும் பெரும் துக்கத்தில் ஆழ்ந்தார்கள். முருகபக்தி கொண்டவர் இந்திராணி அம்மையார். குழந்தையை பறிகொடுத்த அந்த நேரத்தில் முருகபெருமானின் திருத்தொண்டரான ஞானியை எண்ணி மனங்கலங்கி, நீங்கள் அன்று கனவில் தோன்றி நல்வாக்கு சொல்லி திருநீறு கொடுத்தீர்கள், ஆனால் என் மகள் மறைந்தாளே என்று வாய்விட்டு அழுது வருந்தினார். இந்திராணி அம்மையார் ஏழை எளிய மக்களை மிகவும் நேசத்துடன் நடத்துபவர். இளகிய மனமும் இனிமையான குணமும் கொண்டவர் இந்திராணி அம்மையார். இந்த நேரத்தில் நாடே விடுதலை வேட்கையில் கொந்தளித்து கொண்டிருந்த போது அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் தெய்வ பிறவியாக பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறக்கிறார். முப்பத்தி இரண்டு கிராமங்களும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திரண்டு வந்தது. ஊர்கள் அனைத்தும் கூடி உள்ளம் கனிந்தது. வீரமும் விவேகமும் நேர்மையும் கொண்டு வாழ்ந்த ஆதி முத்துராமலிங்க தேவரின் பெயரை வைக்க வேண்டும் என்று அப்பெயரை தேவர் திருமகனுக்கு வைத்தனர். ஆகவே இவர் முத்துராமலிங்கம் என்று அழைக்கப்பட்டார். குழந்தையின் பாசத்தில் அளவு கடந்த எல்லையை தாண்டிய அவ்வம்மையார் தங்கத் tamil மகனை தனியே விட்டுவிட்டு இறந்துவிட்டார். உக்கிரபாண்டித்தேவர் இதயத்தில் பெரும் இடி விழுந்ததே என்றே சொல்ல முடியும். அப்பொழுது ஐந்து மாத குழந்தையே தேவர் திருமகன். குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு உக்கிரபாண்டித்தேவர் வெறுப்படைந்தார். அவர் கொண்ட வெறுப்பு உக்கிரபாண்டித்தேவர் இறக்கும் போது வரையிலும் இருந்தது. ஆக தன் வாழ்நாளில் தாய் தந்தை பாசமே அறியாது இருந்திருக்கிறார் தேவர் திருமகன்.